சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, ராகு கர்மா ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் வந்து டிரைவிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அதே சமயம் அதே அதே குடும்பத்தில் தான் இந்த ராகு கர்மா சம்மந்தப்பட்ட ஆக்சிடென்ட்டு அந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
இப்போது ராகு கர்மா ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தர் டிரைவராகவோ கேப் ஓட்டுறவராகவோ இல்லைன்னா பெரிய வாகனங்கள் ஓட்டுறவராகவோ இருந்து அவர் சேஃபாக இருக்க வேண்டிய விஷயத்துக்கான டிப்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
ஓகே ம் ம் ஓகே. ஆ இதுல வந்து நீங்க இந்த ராகு கர்மா சம்பந்தப்பட்டு அந்த குடும்பத்துல இருந்து இப்போ ஒருத்தவங்க டிரைவிங் ஃபீல்ட்ல போறாங்க, இல்ல சொந்தமா வண்டி வச்சு கேப் வச்சு ஓட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து ரெண்டு விதமான காம்பினேஷன் கொண்ட ஆட்கள் இருப்பாங்க. அந்த ரெண்டு விதமான காம்பினேஷன் கொண்ட ஆட்கள் என்ன அப்படின்னா, யார் யார் அப்படின்னா, ரெண்டு விதமான ஜாதகங்கள் அமைப்புகள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கெரியரை பத்தி சொல்லக்கூடிய பாவம் ஆறு பத்து. அது நம்ம பல ஏற்கனவே பல வீடியோஸ்ல நம்ம வந்து சொல்லியிருக்கோம் இல்லையா? நம்ம லக்னத்திலிருந்து நம்மளுடைய ஜென்ம அல்லது நம்மளுடைய பிறப்பு லக்னத்திலிருந்து ஆறாவது கட்டம், ஆறாவது செக்ஷன், பத்தாவது கட்டம், பத்தாவது செக்ஷன், இது ரெண்டுமே நம்மளுடைய தொழில் அல்லது உத்தியோகத்தை சொல்லக்கூடிய பாவம். இப்போ இது கூட ராகு கர்மா தொடர்பு ஒருத்தருக்கு இருந்தால் மட்டுமே அவங்களால இந்த மாதிரி டிரைவிங் ஃபீல்டுக்குள்ள நுழைய முடியும். அது வந்து ஆட்டோமொபைல் ஃபீல்டா இருந்தாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் ஃபீல்டா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பஸ் டிரைவர்ஸா இருந்தாலும் சரி, பிரைவேட் டிரைவர்ஸா இருந்தாலும் சரி, கேப் டிரைவரா இருந்தாலும் சரி, டிரைவிங் ஃபீல்டுக்குள்ள ஒருத்தர் நுழையணும் அப்படின்னா ராகு கர்மானுடைய தொடர்பு ஆறுக்கும் பத்தாம் பாவத்துக்கும் இருக்கணும். ஓகே, எப்படி இருக்கணும் அப்படின்றத பாத்துருவோம். ராகு கர்மாவை சொல்லக்கூடிய பிளானட் வந்து குரு. சோ குரு வந்து ஆறாம் பாவத்துல ஆறாம் அதிபதி கூட இருக்கிறது. அப்படி இல்லைன்னா பத்தாம் வீட்டுல பத்துல குரு, பத்தாம் அதிபதி கூட குரு சேர்க்கை. சோ இது வந்து பிளானட்டரி காம்பினேஷன், கிரக சேர்க்கை. அடுத்து வந்து பாவ சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாக்கியாதிபதினு சொல்றோம்ல, நம்ம லக்னத்துல இருந்து ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் அதிபதினு சொல்றோம் இல்லையா, இந்த ஒன்பதாம் பாவம் அல்லது ஒன்பதாம் அதிபதி ஆறு பத்து கூட சம்பந்தப்படுறது. ஓகேங்களா? இது வந்து ரெண்டாவது காம்பினேஷன். சோ ஒன்பது ஆறு ஒன்பது பத்து, இதுலதான் இந்த காம்பினேஷன் வந்து பிரியுது. இப்போ இருக்கிற டிரைவர்ஸ்ல சில டிரைவர்ஸோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து ஆறாம் வீட்டுல இருக்கும், அல்லது ஒன்பதாம் அதிபதி ஆறாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டிருப்பாங்க, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல சம்பந்தப்பட்டிருப்பாங்க. அதாவது ஒன்பது அல்லது குரு, இந்த ரெண்டு கிரகத்தை, இந்த இந்த கிரகம் அல்லது பாவம், இதுல ஏதாச்சும் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல சில டிரைவர்ஸ் ஜாதகத்துல இருக்கும், சில டிரைவரோட ஜாதகத்துல பத்தாம் பாவத்துல சம்பந்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இப்படி வித்தியாசப்படும். மூணாவது காம்பினேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, எய்தர் ஆறாம் அதிபதி அல்லது பத்தாம் அதிபதி, அவங்களே அந்த வீட்டு அதிபதியே பூசம் விசாக சதய நட்சத்திரத்துல இருக்கிறது. இதான் அதிகபட்சம் மூணு காம்பினேஷன். ஆனா இந்த மூணு காம்பினேஷன்ல ஆஹ் சில சிலருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த பூச விசாக சதய நட்சத்திரமோ அல்லது குருன்ற கிரக சேர்க்கையோ அல்லது ஒன்பதாம் பாவ சேர்க்கையோ சில பேருடைய ஜாதகத்துக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு இருக்கும், சில பேரோட ஜாதகத்துக்கு பத்தாம் பாவத்துக்கு இருக்கும். இப்ப ஆறாம் பாவத்துல இருந்து டிரைவிங் ஃபீல்டுல ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க எந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும்னு நான் சொல்றேன். ஆறாம் பாவம்ன்றது நீங்களே சொல்லுங்க, வெறும் உத்தியோகம் வெறும் தொழில் மட்டுமா, இல்ல அது ஆரோக்கிய ஸ்தானமும் கூடவா?
ஆரோக்கியமும் கூட.
ஆரோக்கியமும் கூட. ஓகே, அப்போ ஆரோக்கியம் அப்படின்ற அந்த ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அந்த ஆறாம் பாவத்து கூட உங்களுக்கு குரு சம்பந்தப்பட்டாலோ அல்லது ஒன்பதாம் பாவம் சம்பந்தப்பட்டாலோ அல்லது பூசம் விசாக சதய நட்சத்திரம் சம்பந்தப்பட்டாலோ அந்த டிரைவர்ஸ் நான் சொல்ற இந்த குறிப்பிட்ட ஹெல்த் இஷ்யூல ரொம்ப ரொம்ப ரிஸ்க், அவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்கணும். அந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அதை கையில எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என்னன்னு தெரியுங்களா? பைல்ஸ் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு தெரியாது இல்ல, டிரைவிங் ஃபீல்டுக்குள்ள இருக்கிற பல பேருக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக ஏற்படக்கூடிய கம்ப்ளைண்ட் வருது இல்லைங்களா? பைல்ஸ் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட், டியூமர் அல்லது கேன்சர் சம்பந்தப்பட்ட health issue, asthma problem, wheezing problem, T B நுரையீரல் சுவாசம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு. பைல்ஸ் வந்து அந்த பைல்ஸ் வந்து பைல்ஸ் கட்டியே கேன்சரா டெவலப் ஆகுறது, இது ஒரு ரகம். புற்றுநோய்க்கு வந்து ஆட்படுறது அது ஒரு ரகம் டைரக்டாவே. அது இல்லாம இந்த இந்த வண்டி தொடர்ந்து ஓட்டுறதுனாலேயே வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட்டுக்கு வந்து அடிக்ட் ஆகுறது, இந்த வண்டி தொடர்ந்து ஓட்டுறதுனாலேயே தொடர்ந்து டீ குடிக்கிறது, தொடர்ந்து வந்து இந்த நிக்கோட்டின் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுக்கிறது, எடுத்து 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 லங்ஸை புண்ணு பண்ணிக்கிறது. ஓகேங்களா? So lung cancer, throat cancer ஏற்படுத்திக்கிறது. ஸோ இது எல்லாமே நேரடியாக மறைமுகமாக இந்த டிரைவிங்கோட தொடர்புல இருக்கு. அப்போ யாருடைய ஜாதகத்துல ஆறாம் பாவத்து கூட இந்த காம்பினேஷன்லாம் இருக்குதோ, இந்த குருவோ ஒன்பதாம் பாவமோ அல்லது பூச விசாக சதயமோ இருக்குதோ, ஒருவேளை அவங்க டிரைவிங் ஃபீல்டுல இருக்கிறாங்க, டிரான்ஸ்போர்ட் டிரைவரா இருக்கிறாங்கன்னா ஹெல்த் இஷ்யூ சம்பந்தப்பட்ட விஷயம், இப்ப நான் சொன்ன இந்த ஹெல்த் இஷ்யூல அவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்கணுமா.
ஓகே.
இது ஒண்ணு. அது இல்லாம சில பேருக்கு வந்து இந்த பத்தாம் பாவத்து கூட சம்பந்தப்படும்ல, அதாவது பத்தாம் வீட்லயே குரு, ஆஹ் பத்தாம் வீட்டுல ஒன்பதாம் அதிபதி, ஒன்பது பத்து தொடர்பு. இப்ப இந்த குருவோ ஒன்பதாம் பாவமோ அல்லது பூச விசாக சதய நட்சத்திரமோ இன்னும் சில டிரைவர்ஸ்க்கு பத்தாம் பாவத்து கூட நேரடி தொடர்புல இருக்கும். அவங்கெல்லாம் இந்த டிரைவிங் பண்ணும் பொழுதே ஆக்சிடென்ட் ஏற்படுதுல.
ஆமா.
இப்போ ஒரு ஒரு சரக்கு லாரி ஏத்திட்டு போவாங்க, அந்த லாரி வந்து ஒரு பைக்கை வந்து இடிச்சு ஆக்சிடென்ட் பண்றது. அப்படி இல்லைன்னா கேப் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தொழிலுக்காக இவங்க டிரைவிங் போறாங்க, அந்த டிரைவிங் அந்த டிரைவிங் போயிட்டு இருக்கும்போதே ஆக்சிடென்ட் ஆகுறது.
ம். ஆமா.
சோ அது வந்து இப்ப நீங்க சொல்லுங்க, பத்தாம் பாவத்து கூட குரு இது சம்பந்தப்படுறதோ ஒன்பதாம் பாவம் சம்பந்தப்படுறதோ அல்லது பத்தாம் அதிபதி பூச விசாக சதய நட்சத்திரம் இருக்கிறதோ, இவங்க டிரைவிங் போறது பர்சனல் யூஸ்க்கா இல்ல, இவங்க டிரைவிங் போறதே எதுக்காக? டியூட்டிக்காக. இவங்க டிரைவிங் போறதே வந்து ப்ரொஃபஷனுக்காக, பேமெண்ட் வாங்குறாங்க கஸ்டமர் கிட்ட இருந்து, அதை வச்சுதான் டிரைவிங் போறாங்க.
ஆமா.
ஓலா டிரைவர்ல இருந்து ஊபர் டிரைவர்ல இருந்து ரைடர்ல இருந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கிறேன். அப்ப ப்ரொஃபஷனலா தானே இவங்க டிரைவிங் போறாங்க.
இவங்க ப்ரொஃபஷனல் டிரைவிங் போகும்போதே ஆக்சிடென்ட் நடக்கிறது, இவங்க ப்ரொஃபஷனல் டிரைவிங் போகும்போதே அந்த பயணத்தின் மூலியமாக மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாகிறது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரியான பிரச்சனையை சந்திக்கிறவங்க எல்லாம் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பத்து கூட குரு, இந்த பத்து கூட வந்து ஒன்பதாம் பாவம், பத்து கூட பூசம் விசாக சதய நட்சத்திரம் தொடர்புல இருக்கிறவங்க. ஓகே, இப்ப இதுல இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான காம்பினேஷன் எது தெரியுங்களா? ஒருத்தருக்கு ஆறு பத்து இந்த ரெண்டு பாவத்துல எந்த பாவத்து கூட ராகு கர்மா சம்பந்தப்பட்டாலும் கூட சில பேருக்கு லக்னாதிபதி சேர்ந்திருக்கும் பாத்திருக்கீங்களா?
ஆமா.
சிலர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் போய் ஆறாம் வீட்டுல பத்தாம் வீட்டுல அந்த ஒன்பதாம் பாவத்து கூட உட்கார்ந்துருக்கும். லக்னாதிபதியும் குருவும் சேர்ந்து ஆறுல, லக்னாதிபதியும் குருவும் சேர்ந்து பத்துல, அப்ப அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கவங்க டிரைவிங் ஃபீல்டு கூட நுழையிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க். நுழைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சொல்லுவாங்க இல்லையா, வெளியில போயிட்டு வீடு வர்றதுன்றது வந்து வீட்டுல இருக்கவங்க நெருப்பு கட்டிட்டு இருப்பாங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க். ஸோ அப்ப இந்த மாதிரியான ரிஸ்கை முதல்ல அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கக்கூடிய டிரைவர்ஸ், லக்னமும் சேர்ந்து இருக்கக்கூடிய டிரைவர்ஸ் வந்து எடுக்கவே கூடாது.
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தாங்கன்னா கம்பி மேல நடக்கிற மாதிரி, கரண்ட் கம்பி மேல நடக்கிற மாதிரி அவங்களோட ப்ரொஃபஷன் ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்கணும். ஆனா இந்த டாபிக்கும் இன்னைக்கு நம்ம வச்ச அந்த டைட்டிலுக்கும் இன்னைக்கு நம்ம வச்ச அந்த தம்ப்நெயில் டிஸ்கிரிப்ஷனுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம வந்து டைட்டில் என்ன வச்சோம், இந்த ஓலா ஊபர் அந்த மாதிரி கேபை வந்து ஆப்பை நம்ம வந்து மென்ஷன் பண்ணோம் இல்லையா? அது ஏன் நம்ம மென்ஷன் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீப சமீப காலத்துல வந்து நிறைய நிறுவனத்தினுடைய தலைவர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாரும் என்ன மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதாவது வேலை வாழ்க்கை, இந்த தொழில் வாழ்க்கை ரெண்டையும் சரிசமமா பார்க்கணும் அப்படின்ற கான்செப்ட்ல எங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் வந்து நிறைய நேரம் வேலை செய்யணும், ஆபீஸ்லயே படுத்து தூங்கிடணும், ஆஹ் உங்களுக்கு பேஸ்ட் பிரஷ் சீப்புல இருந்து தலகாணில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டையே மறந்துடணும், ஆபீஸையே வந்து அப்படியே உங்களுக்கு வந்து பாத்ரூமா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது அதனுடைய உச்ச கட்ட இதுவாக என்னன்னு பாத்தீங்கன்னா, சில நிறுவனத்தினுடைய தலைவர்கள் வந்து எழுபது மணி நேரம் ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு வேலை செய்யணும்னு ஒருத்தர் சொன்னாரு. இன்னொரு நிறுவனத்தினுடைய தலைவர் வந்து தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னாரு. இதெல்லாம் தாண்டி ஆஹ் ஓலா கேபினுடைய நிறுவனர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு விட்டாரு இன்டர்வியூல. அவர் ஓப்பனா சொல்றாரு, நான் வந்து ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்யறேன்றாரு. அப்படியே ஓப்பனா சொல்றாரு ஒரு இன்டர்வியூல. அவர் சொல்றாரு, நான் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்யறேன், ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ல எனக்கு நம்பிக்கை கிடையாது, நீங்க அவ்வளவு கடினமா உழைச்சாதான் முன்னேற முடியும்னு சொல்றாரு. சரி, இப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம அப்படியே எடுத்துப்போம். இந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஓலா கேபை ஓட்டுற டிரைவருக்கும் அந்த ஓலா ரைடு போறாங்க பாத்தீங்களா, டூ வீலர் போறாங்க பாத்தீங்களா, அந்த டிரைவருக்கு அவர் சொல்லுவாரா? சரி, அப்படி அவர் சொல்றான்னு வச்சுப்போம். சொல்லி ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் டிரைவ் பண்ணா அந்த டிரைவருடைய நிலை என்ன, அந்த கேப் அந்த கேப்ல பின்னாடி பயணிக்கிறவங்களுடைய நிலை என்ன?
ஒரு நாளைக்கு நமக்கு அதிகபட்சம் இருக்கிறதே இருபத்தி நாலு மணி நேரம் தான்மா.
ஆமா.
அதுவும் முழுசா இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது, இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் சொச்சம் தான் அந்த அந்த பூமி ரிவால்வ் ஆகுற டைம், அவ்வளவுதான். சரி, ரவுண்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சுங்க. இருபது மணி நேரம் உழைக்க சொல்றாங்கல்ல, மனசாட்சின்றது கொஞ்சம் கூட இல்லாம மிச்சம் இருக்கிறதே நாலு மணி நேரம் தான். இந்த நாலு மணி நேரத்துல ஒருத்தர் சாப்பிடுவாரா, ஒருத்தர் அப்படியே ஆசுவாசமா உட்காருவாரா, ரெஸ்ட் எடுப்பாரா, குளிப்பாரா, காலை கடன்களை முடிப்பாரா, என்ன வேலையை செய்வார் ஒருத்தர்? இல்ல என்ன வேலை செய்ய முடியும்? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு உணவு மட்டுமே மூணு வேளை தேவைப்படும். அதிகபட்சம் நம்ம சாப்பிட்றதே மூணு வேளை தான். ஒரு ஒரு வேளை உணவுக்கு நம்ம எடுத்துக்கிற நேரம் ஒரு அரை மணி நேரம் எடுத்துப்போமா? பத்து நிமிஷத்துல இருந்து ஒரு அரை மணி நேரம் எடுத்துப்போம்.
ஆம்.
அப்ப மூணு வேளை எடுத்து எடுத்தா அதுவே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுது. எது இவங்க சொன்ன இந்த மிச்சம் நாலு மணி நேரத்துல, மிச்சம் நாலு மணி நேரத்துல ஒன்றரை மணி நேரம் போக அவர் தூங்குவாரா இல்ல மத்த வேலைகளை பாப்பாரா, என்ன பண்ண முடியும்? சரி, இவங்க சொன்ன மாதிரி அந்த டிரைவர்ஸ் இருபது மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது, ஓட்டும் போது தூங்கிடுறாங்க. அவங்களுக்கு இந்த ஜாதகத்துல இப்ப நான் சொன்ன இந்த காம்பினேஷன்லாம் இருக்குது. ஆக்சிடென்ட் ஆகி பெரிய கேஸ் ஆயிடுது, மீளவே முடியாத ஒரு துயரத்துல இந்த ஃபேமிலி போயிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ராகு கர்மாவினுடைய தாக்கத்தினால அவர் ஓவர் டைம் ஒர்க் பண்ணதுனால அவருக்கு நடந்த இந்த ஆக்சிடென்ட்டுக்கு இரு இருபது மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்ன அந்த கம்பெனி ஓனர் பொறுப்பேற்றுப்பாரா? நீங்களே சொல்லுங்க. சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவாரு. ஓகேங்களா? அவர் ஒண்ணு இருபது மணி நேரம் அவர் ஒண்ணு வேலை செய்ய போறது கிடையாது. ஆனா இருபது மணி நேரம் வேலை செஞ்ச பாவத்துக்கு ஒண்ணு இவங்க உயிர் இழக்கணும். இந்த ஓட்ட ஓட்டக்கூடிய இந்த இந்த கேப் டிரைவர்ஸ் வந்து இருபது மணி நேரம், எனக்கு தெரிஞ்சு இருபது மணி நேரம் இல்ல பதினஞ்சு மணி நேரம் ஓட்டினாலே அதுக்கப்புறம் நம்மளால முடியாது, கண்டினியூஸா ஓட்டுறதுக்கெல்லாம் முடியாது. அடுத்த நாள் ரெஸ்ட் இல்லாம நம்மளால ஓட்ட முடியாது. ஆனா ரெஸ்ட் இல்லாம கேப் டிரைவர்ஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. நீங்க பா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
தொடர்ந்து வந்து ஒரு பாண்டிச்சேரி போகணும், திருவண்ணாமலை போகணும், இல்ல அவுட்டோர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேப் புக் பண்றாங்க, லாங் டிரைவிங்க்கு கேப் புக் பண்றாங்க. இவங்களும் தொடர்ந்து கண்டினியூஸா ஓட்டுறாங்க. ஓட்டிட்டு வந்து ரெஸ்டே இல்லாம அடுத்த நாள் மறுபடியும் இன்னொரு டியூட்டி எடுக்கிறாங்க. இப்படி எடுக்கிற டிரைவர்ஸ் இருக்காங்க நிறைய பேர். எதுக்காக எடுக்கிறாங்க? நிறைய சம்பாதிக்கணும், வீட்டுல கமிட்மெண்ட் இருக்கு, கடன் இருக்குன்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க இல்லையா? சரி, ஓகே. இப்ப அவங்கள ஒருவேளை இப்ப நான் சொன்ன இந்த ஜாதக காம்பினேஷன் ஆறாம் பாவத்து கூட குரு, ஆறாம் பாவத்து கூட ஒன்பதாம் அதிபதி, ஆறாம் அதிபதியே பூசம் விசாக சதய நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உழைக்கக்கூடிய டிரைவர்ஸ்க்கு இந்த காம்பினேஷன் இருக்கிறதுனா கட்டாயம் பைல்ஸ், கட்டாயம் டியூமரு, கட்டாயம் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஓவர் ஹீட், ஒரே இடத்துல உட்காந்துட்டே வேற இருக்கிறாங்க, ஓவர் வைப்ரேஷன், ஸ்ட்ரெயின் பண்ணா என்ன ஆகும்? ஏற்கனவே அந்த வியாதிக்கான அனுமதி ஜாதகத்துல இருக்குமா? அப்போ இவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ணா உடல்நிலை என்ன ஆகும்? அப்ப ராகு கர்மா அதுவா வியாதியை கொடுத்துச்சா, இல்ல ராகு கர்மாக்கான வியாதியை நாமளா தேடிக்கிட்டோமா?
இவ்வளவுதான் கேள்வி. அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணு இப்போ ஒண்ணு பத்து கூட லக்னத்து கூட குரு சம்பந்தப்பட்டிருக்கு, லக்னத்து கூட ஒன்பதாமா ஒன்பதாம் அதிபதி தொடர்பு இருக்குது, லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் பூச விசாக சதய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. இருபது மணி நேரம் டிரைவ் பண்றாரு, பதினஞ்சு மணி நேரம் தொடர்ந்து டிரைவ் பண்றாரு, லீவே எடுக்காம அடுத்த நாள் வண்டி ஓட்டுறாரு, தூக்கத்துல போய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, யார் பொறுப்பு? அப்போ உடனே ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து ஆயுள் சரியில்லை, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, ராகு திசையில உயிர் போயிடுச்சு, இப்படி நம்ம சொல்ல முடியுமா? அப்போ முதல்ல இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஜாதக காம்பினேஷன் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் டிரைவிங் தொழிலுக்கு வர்றது, டிரைவிங்க தொழிலா எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அப்படி குடும்ப சூழ்நிலை வேற வழி இல்லை, நீங்க டிரைவிங்கை தான் தொழிலா எடுத்து ஆகணும். இல்ல ஸ்விக்கி நான் வேலை செய்யறேன் சார், நான் ஜொமேட்டோல வேலை செய்யறேன் சார், எனக்கு வந்து எனக்கும் டிரைவிங் தான் சார் வேலை, எனக்கு வேற தொழில் கிடையாது, குடும்ப சூழ்நிலை நீங்க சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு ஒர்க் லைஃபை பேலன்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஒர்க் லைஃபை நீங்க பேலன்ஸ் பண்ணல அப்படின்னா ரெண்டு விஷயம் கட்டாயம். ஒண்ணு, இந்த ராகு கர்மாவனுடைய தாக்கத்தினால நீங்க விபத்தை சந்திக்கிறது, பெரு விபத்தை சந்திக்கிறது கட்டாயம். அப்படி இல்லைன்னா பெரிய நோய், ஒண்ணு நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய், அப்படி இல்லைன்னா பைல்ஸ் சம்பந்தப்பட்ட நோய், அப்படி இல்லைன்னா டியூமர் கேன்சர் சம்பந்தப்பட்ட நோயை சந்திக்கிறது கட்டாயம்.
ஓகே.
சோ ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டுக்கான காம்பினேஷன் ஜாதகத்துல இருக்குல்ல, ஓகேங்களா?
ஆமா.
நம்ம சாதாரண ஆளையே கவனம் கொடுக்குறோம். இப்ப நம்ம கிட்ட போன்ல கன்சல்டேஷன் கேட்கறாங்க கிளைண்ட்ஸ், பேசும்பொழுது நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நீங்க வந்து நீங்க அந்த கன்சல்டேஷன் கவனிக்கிறதுனால நான் சொல்றேன், ஜென்ரல் கன்சல்டேஷன் எல்லாம் முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு ஏதாச்சும் வந்து ஹெல்த் இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சில பேர் வந்து கேட்பாங்க, பாத்திருக்கீங்களா? அப்படி ஹெல்த் இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு அவங்க வாய் திறந்து கேட்கும் பொழுது இன்னென்ன ஹெல்த் இஷ்யூல கவனத்தோட இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல. அப்ப ஆறாம் பாவத்து கூட ராகு கர்மா இருக்கவங்களுக்கு டிஃபால்ட்டாவே நம்ம என்ன சொல்லுவோம், ஆஸ்துமா ப்ராப்ளமோ பைல்ஸ் ப்ராப்ளம் டியூமரோட டியூமர் விஷயத்துல கவனத்தோட இருங்கன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி டிரைவர்ஸ்க்கு அவங்க ஜாதகத்திலேயே அந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இன்னும் டேஞ்சர் இல்லையாமா? அதனால ராகு கர்மா இன்னென்ன பாவத்தோட தொடர்பு கொண்டு உங்க ஜாதகம் இருக்கு, நீங்க டிரைவரா இருக்கிறீங்கன்னா இப்பவே உஷாராவுங்க, இப்பவே ஒர்க் லைஃபை பேலன்ஸ் பண்ண ஆரம்பிங்க, இப்பவே ஸ்மோக் மாதிரியான பழக்கத்தை நிறுத்த ஆரம்பிங்க, ராகு கர்மானுடைய வீரியத்துல இருந்து தப்பிச்சுக்கோங்க.
ஓகே. கொடுத்த அட்வைஸ் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க சார். எது பாசிட்டிவோ எது நெகட்டிவோ அந்த விஷயத்த எது எப்படி நம்ம பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டா அது கரெக்டாக நமக்கு வேலை செய்யும்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.